இது பெண்களுக்கான ஒரு பதிவு. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் பாருங்கள், பிடிக்கலனா தள்ளி விட்ருங்க. எங்கள் பக்கத்து வீடு, அவங்க வந்து எனக்கு அக்கா முறை ஆகுது. அவங்க வந்து அவங்க அவங்களுடைய அம்மா அவங்க வந்து பஸ் ஸ்டாண்டில் பூ கட்டி சேல்ஸ் பண்ணுறாங்க. பூ உதிரி பூ விலைக்கு வாங்கிட்டு வந்து அது வெடிய வெடிய உட்காந்து கட்டி அது பஸ் ஸ்டாண்டில் கொடைக்கட்டியில் உட்காந்துட்டு இவ்வளோ வெயிலில் அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க அண்ணனும் தம்பியும் அவங்க வந்து மூட்டை தூக்குற வேலைக்கு போகிறாங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஆனால் அவர் வந்து கொஞ்சம் அந்த அக்கா நல்லா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு வந்துட்டாங்க. அந்த அண்ணா அந்த அண்ணா கட்டிட்டு வந்து ரெண்டு பேர் சந்தோஷமாக நல்லா இருந்தாங்க. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான என்னென்னா, ஒரு தடவை ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக போனோம். நாங்கள் எல்லாமே சிம்பிளாக, நான் எப்போவுமே ஆடம்பரமாக செலவு பண்ணுறதே கிடையாது. அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஹோட்டலில் பாதி சாப்பாடு வச்சுட்டு வர்றது வந்து எனக்கு பயங்கர டென்ஷன் ஏற்படுத்தும். பக்கத்தில் யாராவது வச்சுட்டு போனால் கூட எனக்கு வந்து கூப்பிட்டு ரெண்டு அப்போ அப்பலாமான்னு தோணும். அந்தளவுக்கு தேவையில்லாமல் ஆடம்பரம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். அவங்க வந்தாங்க, நான் நினச்சேன் அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தானே வளர்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து நாங்கள்லாம் வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது அவங்க வந்து பேப்பர் ரோஸ்ட்டு இன்னும் அதிக அதிகமான விலை விலையாக இருக்கிற மாதிரி வந்து நிறையா ஆர்டர் பண்ணாங்க. ஒரு நாலு ஐட்டம் ஆர்டர் பண்ணாங்க அவங்க. நாங்கள் வந்து இப்போ எல்லாமே சாப்பிட்டுட்டோம். ஆனால் அவங்க வந்து ரெண்டு பேப்பர் ரோஸ்ட்டு வந்து அப்படியே வச்சுட்டாங்க. அப்படியே வச்சுட்டு கை கழுவிட்டாங்க. எனக்குன்னா பொறுக்கலை, ரொம்ப ரொம்ப பொறுக்கலை. என்னோட வந்தவங்ககிட்ட கொடுத்துருந்தா கூட அவங்க சாப்பிட்ருப்பாங்க. இது எனக்கு வேணான்னு சொல்லியிருந்தா அவங்க நிச்சயமாக சாப்பிட்ருப்பாங்க. எல்லாருமே ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டு அப்புறம் எல்லாருமே எந்திரிச்சு வந்துட்டோம். அந்தளவுக்கு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அன்றைக்கெல்லாம் ஒரே டென்ஷனாக இருந்தது. என்ன இவங்க இப்படி, அவங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஒரு ஒரு முழம் பூ வே சேல்ஸ் பண்ணாதான் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இந்த இந்த அக்கா என்ன இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சிருந்தேன். அவங்க வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு ஒரு ஆள். அவங்க காலையில் எட்டு மணிக்கு தான் எழுந்திரிப்பாங்க. எழுந்திரிச்ச உடனே பால் போட்டு பூஸ்ட்டு அந்த மாதிரி வந்து அது கொடுக்கறதுக்கு ஒரு அக்கா வருவாங்க. அவங்க வந்து பாத்திரம்லாம் அவங்க வந்து எழுப்பி கதவை தட்டி எழுப்பி பாத்திரம்லாம் கழுவிட்டு அவங்க பூஸ்ட்டு போட்டு கொடுத்து எழுந்திரிச்ச உடனே அவங்க வெளியில் வந்து பால்கனி இருக்கும். அங்கே வந்து அதுக்கு நேராக நின்று தான் எங்கள் வீடு. அது நேராக நின்று பாலை குடிச்சிட்டு அங்கேயே நீட்டி அடித்து திருப்பியும் தலைவாணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்லி பால்கனியில் கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. அங்கே ஒரு மரம் இருந்தது, மாமரம், பெரிய மாமரம். அந்த மாமரத்தடி நிழல் வந்து அந்த பால்கனியில் விழுவும். இங்கே தூங்கினா இன்னும் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு எட்டு டு ஒன்பது ஒன்பதரை வரைக்கும் அங்கே தூங்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே அந்த அம்மா வந்து சமையலை முடிச்சுட்டு அந்த சமைக்க வர்றவங்க துணியெல்லாம் அள்ளிட்டு போய் துவைச்சிட்டு கொண்டுட்டு வந்து காய போடுவாங்க. அப்போ தான் அந்த அக்கா எழுந்திரிச்சு போய் சாப்பாடு பிளேட்டில் போட்டுட்டு வந்து டிஃபன் காலையில் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ரொம்ப ஜாலியான அருமையான லைஃபு. எதுக்கு எடுத்தாலும் சும்மா பார்த்திங்கன்னா வீட்டில் சமைக்கிறது அப்படிங்கிறது அந்த அக்கா வரலன்னா சமைக்க மாட்டாங்க, சமையல் அக்கா வரலன்னா சமைக்க மாட்டாங்க. அதே மாதிரி மதியான சாப்பாடு, நைட் சாப்பாடு எல்லாமே இது வந்து ரொம்ப ஜாலியாக ரொம்ப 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 எப்படி சொல்கிறதுனே தெரியல. நாங்கள்லாம் சேர்ந்து உழவர் சந்தைக்கு போவோம். சாயங்காலத்துலேயும் போவோம், காலையிலையும் போவோம். வாங்கிட்டு வர காய்ங்கெல்லாம் மேக்ஸிமம் அப்போல்லாம் விலை ரொம்ப அதிகங்க. பாவக்காய், பீக்கங்காய் அந்த காய்ங்கெல்லாம் ஓவர் விலை.
அந்த அக்கா எல்லாமே ஒவ்வொரு கிலோ வாங்குவாங்க. எல்லாமே ஒவ்வொரு கிலோ வாங்கி கொண்டுட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க. அந்த ஃப்ரிட்ஜே நாறி போகிற வரைக்கும் பாவக்காயெலாம் வந்து எத்தனை நாள், எத்தனை பதினஞ்சு நாள் இருபது நாளாக வச்சுருக்க முடியும்? அது உள்ளேயே பழுத்து போயிடும். சமைச்சாதானே, எதுவும் இனிமேல் சமைச்சாதானே. முருங்கைக்காய், பாவக்காய், பீக்க எந்த விலையுன்னே கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி வெங்காயம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னா அது அப்படியே தோல் காஞ்சி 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 கடைசியாக ஒன்றுமே இல்லாத போயிடும், கொண்டு வந்து குப்பையில் கொட்டுவாங்க. அப்படியே அந்த பாவக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் வாங்கிட்டு வருவாங்க, பீக்கங்காய் கிலோ கணக்கில் வாங்கிட்டு வருவாங்க. ரெண்டு மூணு நாள் கழித்து ஒரு வாரம் கழித்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் குப்பை தொட்டிக்கு வரும். அப்படியே எனக்கு வந்து எரிச்சல் எரிச்சலாக இருக்கும். எல்லாருமே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எரிஞ்சாலும் ஆனால் யாரும் நாம் சொன்னால் அங்கே போய் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து இது யார்கிட்டயாவது கொடுத்துருந்தா, அந்த சமையல்கிற அக்காட்ட கொடுத்துருந்தா கூட கொண்டுட்டு போய் அவங்களே சமைச்சிக்குவாங்க. ஆனால் ஏன் வேஸ்ட்டு பண்ணுறோம்? வேஸ்ட்டு பண்ணுறதுக்காகவே ஒரு ஜென்மம் எடுத்த மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்க. வே இது இந்த இதெல்லாம் அப்படியே ஒரு ப்ளவுஸ் தைச்சாங்கன்னா ஒரு தடவை தான் போடுவாங்க, அதுக்கு மேலே போட மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க படிக்கலை, அதனால தான் அப்படி நடந்துக்கிட்டாங்களா என்னோன்னு சரியாக தெரியல எனக்கு. படிக்காதவங்களாம் அப்படியே நடந்துக்கிறாங்களான்னு கேட்காதீங்க. ஒரு கிளாஸ் கூட படிக்கலை, ஒன்றாவது கூட படிக்கலை. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ பள்ளிக்கூடம் போனாங்களாம், உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சாம், அதை நின்னாங்களாம், அப்படியே நிறுத்திட்டாங்களாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஒரு கிளாஸ் கூட படிக்கல. அவங்களுக்கு ஆ எது ஆனா எதுன்னு கூட தெரியாது, ஒன் டூ த்ரீ கூட தெரியாது, எதுவுமே தெரியாது. அவங்க வந்து அவ்வளோ ஆடம்பரமாக பண்ணுவாங்க. ஒரு ப்ளவுஸு ஒரு சேரீ எடுத்து கட்டினாங்க அப்படின்னா அந்த பீரோ ஃபுல்லும் திருப்பியும் வந்து அவங்க கட்டுறதுக்கு அந்த சான்ஸே இருக்காது. அதே மாதிரி ரெண்டு தடவை கட்டிட்டு மூணாவது தடவையெல்லாம் பாத்திரக்காரங்கிட்ட அந்த புடவையை கொண்டு வந்து போடுவாங்க. அந்த புடவை இருக்கும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்திருப்பாங்க. அது அந்த ஆள் வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே போகாதுன்னு எடுப்பார். இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்து அது கண்டிப்பாக கட்டுறதுக்கு தான் கொண்டு போய் சேல்ஸ் பண்ண போகிறாரு. அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த புடவையெல்லாம் கொடுக்குறாங்க, இந்த ப்ளவுஸு அப்படியே உள்பாவாடையெல்லாம் கொஞ்சம் கலர் போச்சுன்னா கூட தூக்கி போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு வந்து. ஆனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க அம்மா வந்து பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து பூ கட்டினா தான் அவங்களுக்கு சாப்பாடு, அந்த அளவுக்கு இருந்தாங்க. அவங்க அண்ணா மூட்டை தூக்கி தான் வாழ்ந்துட்டு இருந்தார். எப்படி இவங்க வந்து இப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இருந்தது. ஒரு நாலஞ்சு பேர் பசங்களை கொண்டுட்டு வந்து காவலுக்கு வச்சாங்க. எதுக்குன்னா அவங்க வண்டி கார் ஓட்டுறதுக்கு கற்றுக்கிட்டாங்க. கார் வாங்கியிருந்தாங்க, கார் ஓட்டுறதுக்கு கற்றுக்கிட்டாங்க. கார் ஓட்டுறதுக்கு கற்றுக்கும் போது பாதுகாப்புக்கு எப்படின்னா, இந்த கம்பத்துக்கிட்ட கரண்ட்டு கம்பம் இருக்குது இல்லைங்களா, இந்த கரண்ட் கம்பத்துக்கிட்ட ரெண்டு பசங்க நிற்கணும் பாதுகாப்புக்கு. அந்த கரண்ட் கம்பத்துக்கிட்ட ரெண்டு பசங்க நிற்கணும், அந்த கரண்ட் கம்பத்துக்கிட்ட ரெண்டு பசங்க நிற்கணும். அது வந்து இந்த இந்த வழியில் வந்து அவங்க வர்ற வழியெல்லாம் அவங்க பாதுகாப்புக்கு. அப்படி தான் அவங்க கார் கற்றுக்கிட்டாங்க. யா ஒன்றும் ஆக போகிறதில்ல, எதுவுமே திரும்பி கூட பார்க்குறதில்ல. அங்கே இருக்கிற எல்லாருமே பாராட்டலாம். அங்கே இருக்கிற ஆம்பளைங்களோ பசங்களோ யாருமே நீங்கள் வந்து ரோட்டில் நடந்து போனீங்கன்னா கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. அங்கே வந்து கொஞ்சம் அவுட்டராக இருந்தால் கூட வந்து நல்லா தான் இருந்தது. அந்த அளவுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து ஒரு காரில் கார் ஓட்டி கற்றுக்கிறதுக்கு வந்து இத்தனை பாதுகாப்பு. ஆனால் அது என்ன சொன்னாலும் அந்த அண்ணன் செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்புறம் லோன் போட்டு புதுசாக வீடு பெரிய வீடாக கட்டினாங்க. எத் சமைக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, அவ்வளோ லேசியாக. கடைசி வரைக்கும் இவங்க இப்படியே வாழ்ந்துருவாங்களா வாழ்ந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நெய் கூட பார்த்தீங்கன்னா கெட்டு போய் எடுத்துகிட்டு வந்து கொட்டுவாங்க, ஹார்லிக்ஸ் கெட்டு போய் எடுத்துகிட்டு வந்து கொட்டுவாங்க. கறி குழம்பு வச்சாங்கன்னா பாதி கறி தான் சாப்பிடுவாங்க. அது எந்த நாய்க்காவது போட்டால் கூட சாப்பிடும், அதையும் போட மாட்டாங்க. அதையும் கொண்டு கொண்டுட்டு வந்து கெட்டு போச்சுன்னு கொட்டி போயிடுவாங்க. இப்படியே தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதிகமாக நான் நினச்சது இவங்க இப்படியே கடைசி வரைக்கும் வாழ்கிறது கடவுள் விட்டுருவாரா ஏன்னா இவ்வளவு திமிர் நிச்சயமாக இருக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு வந்தவங்க எல்லாருமே அந்த கஷ்டத்தை நிச்சயமாக திரும்பி பார்க்கணும். கண்டிப்பாக திரும்பி பார்க்கணும். கண்டிப்பாக திரும்பி பார்க்கணும். இன்றைக்கி வந்திருக்குது வாழ்க்கை, இப்படியே இருந்துரும்னு எப்போவுமே நினைக்கக்கூடாது. அவங்க அப்படி தான் இருந்தாங்க. அந்த கார் தான் அவங்களுக்கு வினையாக அமைஞ்சது. கார் நல்லா கற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து புதுசாக கார் வாங்கினாங்க. அப்போல்லாம் வந்து இன் ஒரு டைப் கார் இருந்தது. அது வாங்கிட்டு வந்து அது புது கார், அது ஆக்சிடெண்ட் ஆகி அந்த அண்ணன் வந்து காரோடு சேர்ந்து அந்த அண்ணன் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு லோனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டையும் ஜப்தி பண்ணிட்டாங்க. அவங்க அண்ணா வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவர் வந்து மூட்டை தூக்கி பொழைச்சாவே போதும், என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிட்டார். அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ஏதோ கேன்சராக என்னமோ, அவங்க வந்து அவங்களும் ஒதுங்கிட்டாங்க. கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா அவங்க கடைசியாக இருந்த வாடகை வீடு பார்த்திங்கன்னா தண்ணி வெளியில் போய் தான் எடுத்துகிட்டு வரணும். துணி வந்து பைப்புக்கிட்ட போய் தூரமாக போய் தான் துவைக்கணும். அடிக்கிற பைப்பு, அந்த மாதிரி பைப்புக்கிட்ட போய் தான் துணி துவைக்கணும். ரொம்ப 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 கஷ்டப்பட்டு அவங்களே உழவர் சந்தைக்கு நடந்து தான் வருவாங்க. முன்னையெல்லாம் நாங்கள் ஒரு ஷேர் ஆட்டோ நாங்களே எல்லாம் ஷேர் பண்ணி எடுத்துக்குவோம். ஆட்டோ வந்து உழவர் சந்தையில் வாங்கிட்டு ரிட்டன் போகிறதுக்கு வச்சுக்குவோம். ஆனால் அவங்க வந்து நடந்து வந்து தான் வாங்கிட்டு இருந்தாங்க. சும்மா ரெண்டே வருஷத்தில் திருப்பி போட்டு விட்டு போயிட்டார். அதனால் பெண்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், கார் வந்து காரில் வந்து கடைசி வரைக்கும் அவங்க போக முடியாதையே போயிடுச்சு. அப்படி கார் ஓட்டுறதுக்கு கற்றுக்கிட்டாங்க. கார் அவங்க ஓட்டி பழகுனது மட்டும்தான் மிச்சம். அப்புறம் ஓட்டி பழகுனோட்டி கார் இல்லை. அதுக்கு வந்து பத்து பேர் பாதுகாப்புக்கு பூனைப்படை மாதிரி அங்கங்கே நின்றுட்டு இருப்பாங்க. அங்கங்கே பசங்க ரெண்டு பக்கமும் நிற்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நாம் நடந்து போனால் கூட யாரும் கண்டுக்க மாட்டாங்க. சைக்கிள் போட்டால் கீழே விழுந்து எந்திரிச்சு நாமளே தான் போயிட்டுருக்கணும். அந்த அளவுக்கு இருக்கிற ரோட்டில் பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்த வரைக்கும் அவங்க வாழ்ங்க வாழ்ந்த வாழ்க்கையே வேறு. அவங்க போனதுக்கப்புறம் அவங்க நடுத்தெருவுக்கு வந்துட்டாங்க. அதனால் பெண்கள் எல்லாருமே தயவு செஞ்சு வந்த வழியை நீங்கள் எப்படி வாழ்ந்து வந்தீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நினச்சி பார்த்துருங்க. அடுத்தவங்க பண்ணுறாங்கன்னோ இல்லை எனக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லியோ தயவு செஞ்சு எடுக்க வேண்டாம். அது அந்த அக்காவுக்கு படிப்பறிவு இல்லைங்கிறதுனால தான் இவ்வளோ தப்பு நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உலகம் தெரியாமல் அப்படியே இன்றைக்கி இருக்கிற மாதிரியே எப்பயும் இருந்துடலான்னு சொல்லிட்டு அவங்க நினச்சது மட்டும்தான் தப்பு. பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள்.